அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு டேஸ்டான அவல் பாயசம் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இதில் அவலை சேர்த்துக்கலாங்க. அவல் பார்த்தீங்கன்னா நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு சேர்க்குறேங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அவல் நல்லா வேகட்டும். 2 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. அவல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாம் வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு சேர்க்கறதுனால மண் தூசி ஏதாவது இருந்தால் வந்துருங்க. வெல்லத்துக்கு பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. ஒரு தாளிக்கிற கரண்டி எடுத்துருக்கேங்க. நாம் இதில் நெய் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு முந்திரி சேர்த்துக்கலாங்க. கூடவே திராட்சை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி திராட்சை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கடைசியாக நாம் பால் சேர்த்துடலாங்க. நான் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். இது நல்லா காய்ச்சி ஆற வச்சு சேர்க்குறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுடைய அவல் பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய டேஸ்டான அவல் பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ஃபெஸ்டிவலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் Annaiyin Kaimanam சார்பாக இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.